அன்பான இறைவா, இந்த நேரத்தில் உமது பணியை செய்வதற்காக மனிதர்களை தெரிந்து கொண்டீர் ஆண்டவரே இயேசுவே. இந்த பணி நாம தெரிந்து கொண்ட பணி அல்ல, நீரே தேர்ந்து கொண்ட பணி. இந்த மக்கள் ஒவ்வொருவரையும் உமது பாதத்தில் கொண்டு வந்திருக்கின்றேன் ஆண்டவரே. உமது பிரசன்னத்தை இந்த நேரத்தில் ஆண்டவரே இந்த இடம் முழுவதும் இறங்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பாவியாக இருந்தாலும் ஆண்டவரே, ஏசாயா நாவை தொட்டது போல் ஆண்டவரே என்ற நாவை தொட்டு ஆண்டவரே இந்த ஏறெடுக்கும் ஜெபத்தையும் இங்குள்ள வந்தவர்களையும் இதுவர்கள் தொடர்ந்து பணியாற்றவும் உண்மையான அர்ப்பணிப்புடன் தியாக சிந்தையுடனும் ஒவ்வொருவரும் பணியாற்றவும் இதுவரை பணியாற்றிய ஒவ்வொருவருக்கும் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து ஆண்டவரே இதை நாம் கையளிக்க ஆண்டவரே எம்மோடு கூட இருந்த ஆண்டவரே, இன்னும் இங்கே நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விடயங்களிலும் ஆண்டவரே உமது தூய ஆவியானவரை அனுப்பிடும் ஆண்டவரே. இந்த காலங்களில் ஆண்டவரே இயேசு உயிர்த்து தூய ஆவியானவரை அனுப்புகின்றீர் ஆண்டவரே. இன்றைய வாசகம் கூட நான் தூய ஆவியானவரை அனுப்புவேன், அவர் உண்மையை வெளிப்படுத்துவார் என்று சொன்னீரே ஆண்டவரே. இந்த லிதியா பவுலின் வார்த்தைகளை கேட்டு அவள் மனமாற்றம் அடைந்தாள் என்று சொல்லப்படுகிறது. அப்போது என்னோட தங்கும் என்று அவள் கேட்டாள், திருமுழுக்கு பெற்றாள் ஆண்டவரே. இயேசுவே, இதை உண்மையான அர்ப்பணிப்போடு இந்த உண்மையை வெளிப்படுத்தும் ஆண்டவரே. இன்னும் ஆண்டவரே இந்த லண்டன் கத்தோலிக்க ஆண் ஒன்றியம் ஆண்டது இந்த நிறைய பேரை சேர்த்து நிறைய அந்த எங்களோட தாயக மக்களுக்காக உழைக்க ஆண்டவரே நீர் கூட இரும் ஆண்டவரே. நாங்களும் எங்களோட பதவி காலத்தில் ஆண்டவரே இந்த நிர்வாகத்தில் உள்ளவர்களும் இதுக்காக உழைக்க ஆண்டவரே எங்களோட கூட இருந்து ஒவ்வொருவரையும் இந்த நிமிஷம் வரை கொண்டு வந்தவர் இந்த வர இருக்கிறவர்களையும் ஆசீர்வதித்த ஆண்டவரே. வீடு போகும் வரை எங்கள் ஒவ்வொருவரையும் உமது வல்லமையான கரத்தினால் ஆசீர்வதித்தருளும் அன்புள்ள தகப்பனாரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெயம் கேட்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.
ஆமென். ஆமென்.
உம் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாம நாம் வாழ முடியாது. எம் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாம நாம் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வேளையிலே ஜீவனானீரே.
வெளிச்சம் நீரே, எம் ஜீவனும் நீரே, எமக்கெல்லாமே நீங்க தானப்பா. ஆமாண்ட, நன்றி. தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே ஆமென்.
விசேஷமாக வந்திருக்கும் இந்த கை கொடுக்க வந்திருக்கும் புது அங்கத்தவர்கள் ஆசீர்வதிக்க கிறிஸ்துவை இறந்து கேட்கின்றோம் அன்பு தகப்பனே.
நீங்க அப்படி தெரிஞ்சாருங்க கதையை மாற்றி போட்டு இந்தியா தான் நான் கதைக்கிறேன். வருக வந்து சொன்னாங்க, புது ஆட்கள் மூன்று பேர் பேரை அவர்கள் வடிவத்தில்.
அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்.
உங்கள் அனைவரையும் எமது தமிழ் கத்தோலிக்க ஒன்றியம் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய புதிய உறுப்பினர்கள் வந்துள்ளார்கள். மிக்க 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 நன்றி. கடவுள் அவர்களை கொண்டு வந்துள்ளார். இன்னும் இன்னும் ஒருவர் வருவார் என்று நான் நம்புகின்றேன். மற்றும் இவ்வளவு காலமும் நீங்கள் செய்த பணிகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக நன்றி கூறுகின்றோம். மற்றும் இந்த நேரத்தில் வருகை தந்திருக்கிற ஒவ்வொரையும் வரவேற்று இந்த கூட்டம் இனிதாக நடைபெற இறைவனையும் தூய ஆவியானவரையும் இங்கே நாங்கள் வரவேற்று இந்த இடங்களில் அசைவாடி எங்கள் ஒவ்வொருவரையும் இன்னும் இன்னும் ஊக்குவிக்க இந்த புதிய உறுப்பினர்கள் தொடர்ந்து மோடு இன்னும் அர்ப்பணிப்பாகவும் தியாக சிந்தையோடும் பணிக்கவும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.
எழும்புங்க. தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆமென். அன்பு தகப்பனே இறைவா, 15 பேர் வருவார்களோடு நாங்கள் பயந்து பயந்திருந்தோம். ஆனால் ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட நடந்து ஆண்டவரே, நாங்கள் நினையாத அளவுக்கு 18 பேரை கொண்டு வந்து சேர்த்தீரே அப்பா, அம்மா கூடாது கோடி நன்றி. உங்களோட நடக்கும் மக்களை நீர் ஒரு நாளும் கைவிட மாட்டீர் என்று எங்களுக்கு எத்தனையோ வகையில் நீர் ப்ரூவ் பண்ணியிருக்கிறேன் அப்பா. ஸ்தோத்திரம். இங்கே வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் உடைய பாதத்தில் ஒப்படைக்கிறேன். அவர்கள் தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்து இது மேலும் மேலும் வளர என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை நீரே எங்களுக்கு அறிவுறுத்தி விசேஷமாக இது செய்ய வேண்டும் என்று எல்லோரும் விரும்பியிருக்கிறார்கள். அதை செய்வதற்கு நீர் ஆண்டவரே துணையாய் நின்று எல்லாவற்றையும் நல்ல வடிவாக செய்து முடிப்பீர்கள்.